Villupuram மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய பதிமூன்றாம் ஆண்டு நூற்றி எட்டு பால்குட அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை ஒன்பது மணியளவில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலயத்திலிருந்து நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு பால்குட ஊர்வலம் தொடங்கியது. தொடர்ந்து ரெட்டணை கிராம வீதி வழியாக நூற்றி எட்டு பெண்கள் பால்குடங்களை சுமந்து கொண்டு ஊர்வலமாக ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். தொடர்ந்து பெண்கள் கொண்டு வந்த பால்குடத்தினால் ஸ்ரீ வெண்ணியம்மனுக்கு பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ரெட்டணை கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு கடந்த மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. தொடர்ந்து பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சுப தினத்தில் பகல் ஒன்று ஐம்பது மணிக்கு மேல் சிம்ம லக்கணத்தில் திருத்தேர் வடம்பிடித்தல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் பிரகாரம் வலம் வந்து தேரில் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கிராம வீதி வழியாக திருத்தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அத்தி வரதர் ஆலயம் என அழைக்கப்படும் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் மாலை பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் சிம வாகனத்தில் எழுந்தருளி டி கே நம்பி தெரு, வள்ளல் பச்சையப்பன் தெரு, காமராஜர் தெரு, மேற்கு ராஜவீதி வழியாக சங்கரமடம் எதிரில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மண்டகப்படி கண்டருளினார். இதனைத் தொடர்ந்து நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இவ்விழாவை ஒட்டி பல்வேறு இடங்களில் சிறப்பு பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளின் பேரருளை பெற்று சென்றனர்.
கும்பகோணம் அருகே அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாகும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில். இங்கு அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக அமைந்த கட்டுமலை கோவிலாகும். இத்தலத்தினை தரிசனம் செய்ய வருகை தரும் முருக பக்தர்களுக்கு அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து சேவை செய்வதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தில் தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதும் வரலாறு. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சுவாமியே நீ என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது.
விழா நாட்களில் தினமும் காலை மாலை இரு வேளையும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கடந்த ஏழாம் தேதி காலை தன்னைத்தானே பூஜித்தலும் இரவு பஞ்சமூர்த்தி சுவாமிகள் புறப்பாடும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஒன்பதாம் நாளான இன்று சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவானையுடனும் தேரில் எழுந்தருளினர். மங்கள வாத்தியங்கள் முழங்க தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து வந்தனர். நாளை பத்தாம் நாளான காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. பின்னர் இரவு கொடியிறக்கம் செய்யப்பட்டு சுவாமி மலைக்கோவிலுக்கு திரும்ப உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் உமாதேவி மற்றும் பணியாளர்கள், நிர்வாகிகள், உபயதாரர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். கும்பகோணம் அருகே கொரநாட்டு கருப்பூரில் பல வினோத வழிபாட்டு முறைகள் கொண்ட பெட்டி காளியம்மன் ஸ்தலமான அபிராமி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஒன்பதாம் தேதி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. திருத்தேர் நான்கு டன் எடையில் பதினாறு அடி உயரமும் பதினான்கு அடி அகலம் மற்றும் பதினாறு அடி நீளத்தில் முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அபிராமி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வரர் தேரில் எழுந்தருள திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மூலவர் மகிஷாசுர மர்தினி அம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், மாவு கரைசல், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் சிறப்பு அலங்காரம் நடைபெற்று சன்னதி சுற்றியுள்ள ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான், ஐயனார் சுவாமி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ நவதுர்க்கை மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அலங்காரம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மூலவர் மகிஷாசுர மர்தினி அம்மனுக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஏகமுக தீபம் மற்றும் பஞ்சமுக தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகிஷாசுர மர்தினி அம்மனை வழிபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரம் கிடங்கல் கோட்டையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு அம்மச்சாரம்மன் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை மூத்த பிள்ளையார் வழிபாட்டுடன் இனிதே ஆரம்பமாயின. தொடர்ந்து இன்று காலை ஐந்து மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி, மூலமூர்த்திகளுக்கு ஆனைந்தாட்டல், தெய்வங்களுக்கு காப்பு அணிவித்தல் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் இன்று காலை ஆறு மணி அளவில் திருச்சுற்று தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து நால்வர் தமிழ் கேட்கும் நாயகிக்கு நான்காம் கால வேள்வியில் பல்வேறு விதமான திவ்ய பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனியை அடைதல் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் காலை எட்டு முப்பது மணியளவில் நான்காம் வேள்வி நிறைவுற்றது. தொடர்ந்து பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் நடைபெற்றது. மேலும் காலை எட்டு ஐம்பது மணியளவில் திருக்குடங்கள் புறப்பட்டு ஸ்ரீ அம்மச்சாரம்மன் கருவறை விமானத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் கருவறை விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலின் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா என்னும் பெருந்திருமஞ்சனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா பனிரெண்டாம் தேதி தொடங்கி வருகின்ற பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தாடிக்கொம்பு அழகர் சன்னதியிலிருந்து பச்சை பட்டு உடுத்தி குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி குடகனாற்று கரையில் கும்ப நதியில் காலை ஏழு இருபது மணிக்கு எழுந்தருளும் போது ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் முழங்கி மலர் தூவி அழகரை வரவேற்றனர். மேலும் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஆற்றங்கரையிலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அழகர் செல்லும் வழியெல்லாம் பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்லக்கில் சுவாமி புறப்பாடாகி முக்கிய மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் உள்ள பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவினை முன்னிட்டு பெருமாள் பூபாலம் ஆற்றில் வெண்பட்டு உடுத்தி இறங்கினார். நாட்டரசன் கோட்டையில் சிவகங்கை தேவஸ்தானத்திற்குட்பட்ட பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி உற்சவ விழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் பூபாலம் ஆற்றில் இறங்கும் விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலையில் பெருமாள் வெண்பட்டு உடுத்தி வெள்ளி குதிரை வாகனத்தில் கோவிலில் இருந்து புறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் கோவிந்தா முழக்கத்துடன் பூபாலம் ஆற்றில் பெருமாள் இறங்கினார். விழாவில் சிவகங்கை, நாட்டரசன் கோட்டை, நடராஜபுரம், பையூர், கொல்லங்குடி, காளையார் கோவில், மதகுப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தானில் உள்ள ஜனகநாராயண பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு வருடந்தோறும் சித்ரா பௌர்ணமி அன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது வழக்கம். இந்த ஆண்டு முதல் முறையாக ஜனகநாராயண பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் இறங்கினார். சோழவந்தான் காவல் நிலையத்திலிருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மண்டகப்படிகளில் தரிசனம் முடித்து காலை சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் சோழவந்தான் வைகை ஆற்றில் ஜனகநாராயண பெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு இறங்கினார். அப்போது கூடியிருந்த பொதுமக்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டும் வான வேடிக்கை மற்றும் அதிர்வேட்டுகள் முழங்க பக்தர்களின் கோவிந்தா கோஷத்துடன் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். முன் எப்போதும் இல்லாத அளவு இந்த ஆண்டு தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் இறங்கியதால் சோழவந்தான் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதி மற்றும் அருகில் உள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் சோழவந்தானில் குவிந்தனர். தொடர்ந்து வைகை ஆற்றில் கள்ளழகர் இன்று மாலை வரை பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். தேனி அருகே கோவிந்த நகரத்தில் சித்ரா பௌர்ணமியினை முன்னிட்டு ரங்கநாதர் சுவாமி வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கருட வாகனத்தில் எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெற்ற நிகழ்வின் போது ஸ்ரீ ரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டது. கோவிந்த நகரத்திற்கு வருகை புரிந்த ரங்கநாதருக்கு அந்த கிராமத்தின் சார்பாக வழிநெடுகிலும் கோலமிட்டும் ஸ்ரீ ரங்கநாதரின் பஜனை பாடல்களை பாடியும் தேவராட்டங்கள் ஆடியும் வழிநெடுகிலும் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த சிறப்பு வரவேற்பினை தொடர்ந்து ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமிக்கு திருமஞ்சன சேவை நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவில் சன்னதிக்கு வந்தடைந்து பக்தர்களுக்கு சிறப்பு காட்சியளித்தார். மேலும் பக்தர்கள் ஆங்காங்கே வெயிலின் தாகத்தை குறைக்கும் வகையில் நீர்மோர் வழங்கியும் சிறப்பித்தனர். ஸ்ரீ ரங்கநாதர் வைகை ஆற்றில் எழுந்தருள் இருக்கும் நிகழ்ச்சியில் தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ ரங்கநாதருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். கிராமத்தின் சார்பாக சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. தேனி அருகே நாகாலபுரம் பகுதியில் மதுமதி மூலிகை யோகா மருத்துவமனை அமைந்துள்ளது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களை ஒன்றிணைத்து திருக்கோவில் அமைந்துள்ளது. பஞ்சபூதங்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் தனித்தனி கோவிலாக இருந்து வரும் நிலையில் இந்த தலத்தில் அனைத்து பஞ்சபூதங்களுக்கும் ஒரே தலமாக இங்கு அமைந்துள்ளது. மேலும் திருவானைக்காவல் நீராகவும், திருவண்ணாமலை நெருப்பாகவும், காளஹஸ்தி காற்றாகவும், சிதம்பரம் ஆகாயமாகவும் தமிழகத்தில் ஐந்து ஸ்தலங்கள் தனித்தனியாக உள்ளன. ஆனால் முதல் முறையாக ஐந்து பூதங்களுக்கும் அரசியாக விளங்கும் ஐம்பூத அரசி வாழை குமரி அம்மனையும் பஞ்சலிங்கங்களையும் இவற்றின் மகிமையை முழுமையாக அறிந்து உலகிற்கு சொன்ன பதினெட்டு சித்தர்களையும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்து ஆகாயத்தின் அமைப்பை மேல்கூரையாக கொண்ட குடவரை கோவிலாக இந்த திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த குடவரை கோவில் பலவிதமான தோஷங்களையும் வாழ்க்கையில் வருகின்ற இன்னல்களையும் தொழிலில் ஏற்படுகின்ற தடைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் நீக்கி நல்லதொரு விமோச்சனம் அளித்து வருகிறது என்பதே இந்த தலத்தின் சிறப்பாகும். தீராத நோயாக வாழ்பவர்கள் இங்கு வந்து தரிசனம் பெற்றால் நோயிலிருந்து முழுமையாக குணமடைகிறார்கள் என்பதும் இத்தலத்தின் சிறப்பாக உள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பஞ்சலிங்கங்களுக்கும் பதினெட்டு சித்தர்களுக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் வறட்சிகள் நீங்கி மழை பொழிந்து ஊரும் நாடும் செழிப்பதற்கும் சிறப்பு யாகங்கள் வளர்க்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையினை தொடர்ந்து பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் தேனி, நாகலாபுரம், கொடுவிலார்பட்டி, மதுரை, திண்டுக்கல் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சித்ரா பௌர்ணமி தினமான இன்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூரானது மிகவும் முக்கியமானதாகும். மகாலட்சுமி மானிட பெண்ணாக ஸ்ரீ ஆண்டாள் என்ற பெயருடன் பிறந்து பூமாலை சூடி பின் பாமாலை பாடி இறைவனை அடைந்த இத்தலத்தில் ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு செண்பகா நதி ஓடிய இப்போதைய ஆத்துக்கடை தெரு என்று அழைக்கப்படும் பகுதியில் ஸ்ரீ ஆண்டாள் சேஷ வாகனத்திலும் ஸ்ரீ ரங்கமன்னார் குதிரை வாகனத்திலும் எழுந்தருளி ஆற்றில் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆண்டாளை ஸ்ரீ ரங்கமன்னார் சுற்றி வரும் வையாளி என்ற வைபவமும் நடைபெற்றது. இந்த வையாளி வைபவம் என்பது ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டுமே நடக்கக்கூடிய வைபவமாகும். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் சந்தைத்தோப்பு பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற பழனி ஆண்டவர் கோவில். இக்கோவில் கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த பதினொன்றாம் தேதி காலை முதல் காப்பு கட்டுதல், சக்தி பூஜை, நாடி சந்தானம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாக நிகழ்ச்சிகளுடன் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து இன்று காலை கோ பூஜை உட்பட மூன்றாம் கால யாகசாலை நிகழ்ச்சிகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் செய்தனர். இந்நிகழ்ச்சிகளை தொடர்ந்து யாகசாலைகளில் இருந்து கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி நடந்தது. மேலும் வான வேடிக்கைகளுடன் சிவவாத்திய இசை நிகழ்ச்சிகளுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க பொதுமக்களின் அரகுரா கோஷங்களுடன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் செத்தாவரை கிராமத்தில் உள்ள ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுரை சொக்கநாதர் பெருமான் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் முன்னிலையில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம் சித்ரா பௌர்ணமியான இன்று அதிகாலை ஸ்ரீ சொக்கநாதர் பெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சிறப்பான அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, வேள்வி பூஜையும் சுவாமி பிரகார உலாவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணி அளவில் செத்தாவரை கிராம மக்கள் சார்பாக ஸ்ரீ சொக்கநாதர் பெருமானுக்கு சீர்வரிசையும், நல்லான் பிள்ளை பெற்றால் கிராம மக்கள் சார்பாக ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு சீர்வரிசையும் மேளதாளம் முழங்க சீர்வரிசை கொண்டு வரும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பல வகை வண்ணப்பூ அலங்காரத்தில் மீனாட்சி அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சொக்கநாத பெருமானுக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமம் சார்பில் நாள் முழுவதும் மகா சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவ பெருவிழாவில் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீல ஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் அருளாசி வழங்கினார்.